அன்னதான விருந்தில் பரிமாறப்படும் அப்பளத்திற்கு ரொம்ப நாளா ஒரு குறையம். என்னுடைய குறைய யார்கிட்ட சொன்னாலும் காதுலயே வாங்கிக்க மாட்டுறாங்க. சரி, இந்த அப்பளத்துக்கான அப்பாயின்மெண்ட்டை டைரக்டா சிவன் கிட்டே கேட்போன்னு சொல்லி சன்னதிக்குள்ள நுழைய பார்த்துச்சான். அப்ப ரெண்டு துவாரபாலகர்கள் வெளியே இருப்பாங்கல்ல, அவங்க தடுத்து நிறுத்திச்சான். கடவுளுக்கு இப்போ உள்ள ஆஃபரிங் போயிட்டு இருக்கு, நைவேத்தியம் ஆயிட்டு இருக்கு, நீ உள்ள போக முடியாது. உடனே அந்த அப்பளம் கேட்டுச்சான், அட முட்டாள் துவாரபாலர்களே, கடவுள் சாப்பிட்றதை நீங்க நீங்க பாத்தீங்களா? இல்ல. அந்த விருந்துல அப்பளம் முக்கியம் இல்ல, நான் போனாதான் நைவேத்தியமே நிறைவேறும். இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டு அப்பளம் டைரக்டா சுவாமியை பார்க்க உள்ள போயிடுச்சான். உடனே சுவாமியை அப்பளத்தை பார்த்து கேட்டாராம், உனக்கு முன்னாடி எவ்வளவு பேர் வெயிட் பண்றாங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு, நீ பாட்டு திடு திருட்டு உள்ள வந்துட்ட. சரி உள்ள வந்துட்ட, என்ன வேணும்னு கேட்டு தொலை. இப்போ அப்பளம் கேக்குதான், என்னை ஏன் அப்பளமா படைச்ச? இந்த அப்பளமாவை பிசையும் போது நான் வதைக்கப்படுறேன், அதை உருண்டையா உருட்டும் போது நான் வதைக்கப்படுறேன், கல்லுல போட்டு இடும் போது நான் வதைக்கப்படுறேன், என்னை தூக்கி வெயில உலர வைக்கும் போது நான் வதைக்கப்படுறேன், இது எல்லாத்துக்கும் மேல என்னை தூக்கி எண்ணெய் சட்டில போட்டு வறுக்கிறாங்களே அப்போ இன்னும் வதைக்கப்படுறேன், இது எல்லாத்துக்கும் மேல நான் இலையில வந்து பரிமாறவருக்கு என் உயிர் என்கிட்ட இல்ல, பரிமாறின அடுத்த செகண்டே ஒரே ஓடையா என்னை உடைச்சு வாயில போட்டுக்கிறானுங்க. இது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இன்னைக்கு தப்பிச்சா போறோம் பிழைச்சா போறோம்னு உங்களை வந்து பார்க்க வந்தா துவாரபாலர்கள் ரெண்டு ஈட்டியை வச்சு என்ன ரெண்டு பக்கம் காயப்படுத்திருக்காங்க பாருங்க. இப்போ கடவுளும் கேட்கிறாரு, உனக்கு என்னதான் வேணும்? இப்படி எல்லா இடத்துலயும் நான் காயப்பட்டு காயப்பட்டு நொறுங்கி விழுந்தனால வாழ முடியாது, என் பிறப்பை மாத்தி விடுங்க. இப்போ கடவுளும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே, நீ ரொம்ப கோபமா வந்திருக்க, உன்னை முதல்ல ஆசுவாசப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கமண்டலத்துல இருந்த தண்ணியை எடுத்து மேல தெளிச்சு விட்டாராம். இப்போ படபடன்னு இருந்த அப்பளம் கொஞ்ச நேரத்துல நமுத்து நஞ்சு போச்சான். உடனே கடவுள் வெளியே நிற்கிற துவாரபாடர்ல கூப்பிட்டு, இந்த அப்பளத்தை ரெண்டா கிழிச்சு ரெண்டு பக்கம் தூக்கி போடுங்கடா. இப்ப இந்த நமுத்து போன அப்பளம் கேக்குதான், என்னை ஏன் இப்படி பண்ண, இனிமேட்டு என்னை யாரும் சீந்தவே மாட்டாங்களே, என்ன ஒரு கேப் போட்ட மண்டையை தூண்டி விட்டதுனால தெரியாம ஒன்னு வந்து கேட்டுட்டேன், திருப்பி என்ன படபடன்னு அப்பளமாவே ஆக்கிட்டேன். உடனே கடவுள், அந்த முட்டாள் ஞானி சொன்னதை நீ ஏன் கேட்ட, பகவான் ramanar உன்னை பத்தி சொன்னதை கேளு.
அப்பளம் மீட்டு பாரு, அதை சாப்பிட்டும் ஆசையை தீரு.
அப்பளமிட்டு பாரு, அதை சாப்பிட்டு உன் ஆசையை தீரு. இது பகவான் ரமணருடைய பாராயண புக்கில் எழுதப்பட்ட வரிகள். இன்னைக்கும் நம்மளும் பல பேர் கோவிலுக்கு போறோம், கடவுளை பார்க்கிறோம், என்ன வர வேண்டும்னு தெரியாமலே கேட்கிறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி தங்கிட்ட உள்ள குறைகள் மட்டும் தான் கடவுளை கண்டதும் பெருசா தெரியுது. கடவுளிடம் உனது குறைகளை சுமந்து வராதே, ஓரணுவில் உன்னை சிருஷ்டித்த கடவுளுக்கு தெரியாதா? அவன் எல்லையற்றவன், உன் எல்லைக்கு உட்பட்டு வரன்களை கேட்காதே, அவன் எல்லைக்கு உன்னை உயர்த்தி வரத்தை கேள். இந்த கதையை கூறிய அப்பளம் இந்த அருணை சுந்தரிடம் வினவியது, என்னை எப்படியாவது அனைவரும் உண்ட பிறகு மக்களிடத்தில் என்னை ஃபேவரட் ஆக்கு, நானும் விளம்பர செலவுக்காக ஒரு பத்து லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டு உன்னை பாப்புலர் ஆக்கினேன், எல்லோருக்கும் ஃபேவரட் ஆக்கினேன்.
நீ எப்படி அப்படிலாம் பேசுற?
பட்டது கொஞ்சமா நெஞ்சமா, அதான் ஞானி ஆயிட்டல்ல. இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு அருணை ஞானி என்று சர்ச் செய்து யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பேஜில் இணைந்து கொள்ளுங்கள்.